இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எங்கேருந்து அப்படின்னு பார்த்தோன்னா, பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை மாவட்ட நலவாழ்வு சங்கம் திருவள்ளூர்லேருந்து பார்க்க போகிறோம். திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து தேசிய ஊரக நலவாழ்வு குழுமத்தின் கீழே வந்து செயல்பட்டு வர மாவட்ட நல சங்கத்தில் வந்து கீழ்கண்ட பணியிடங்களுக்கு தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் வந்து பதவிகளுக்கு ஆட்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. 28/2/2025 அன்னைக்கு மாலையில் 5 மணிக்குள்ளே விண்ணப்பம் வந்து வரவேற்கப்படுகின்றது. அதுதான் உங்களுக்கான கடைசி டைம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு பார்த்தோன்னா, டென்டல் மெடிக்கல் ஆஃபீஸர் வேக்கன்சி வந்து 1, மாத தொகுப்பூதியமாக 34,000 தரதா சொல்லியிருக்காங்க. ஏஜ் குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு 35க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, BDS qualification, government approved private dental college with or recognised dental council, அதாவது இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் டேட்டா மேனேஜர், இதுக்கு வந்து ஒரு பணியிடமும் தொகுப்பூதியம் 20,000மும் 40 வயசுக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போஸ்ட் கிராஜுவேட்டில் கம்ப்யூட்டர் சயின்ஸில் பிஇ அப்படி ஐடி, அப்படி இல்லை அப்படின்னா electronics with minimum 3 years experience வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வேக்சின் கோல்டு செயின் மேனேஜர், இதில் வந்து ஒரு 2 பணியிடமும், இதுக்கு மாத தொகுப்பூதியம் வந்து 23,000மும், வயசு வரம்பு வந்து 35க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் மினிமமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கிராஜுவேட் டிகிரியில் பிஸ்னஸ் முடிச்சிருக்கணும், பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், அப்படி இல்லைன்னா பப்ளிக் ஹெல்த்து, அப்படி இல்லை அப்படின்னா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், அப்படி இல்லை அப்படின்னா ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஏதாவது ஒன்று முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன வேக்கன்சி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, எம்எம்யூ கிளீனர் லேப் அசிஸ்டண்ட் பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து காலி பணியிடம் 4. இதில் உங்களுக்கு சேலரி வந்து 8,500, ஏஜ் குவாலிஃபிகேஷன் வந்து 35க்குள்ளே இருக்கணும். இதுக்கு நீங்கள் 8th pass பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் வந்து எம்எம்யூ டிரைவர், இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சியும் 13,500 உங்களுக்கு தொகுப்பூதியமாக கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. வயசை பொறுத்த வரைக்கும் 35 வயசுக்குள்ளே இருக்கணும், 8th பாஸும், அதுக்கப்புறம் வந்து ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது வந்து லேப் டெக்னீஷியன், அதாவது இது எல்லாம் contract post for few month, 5 மாதத்துக்கு வந்து உங்களுக்கு கான்ட்ராக்ட் போஸ்ட் தான். எம்ஆர்பி ரெக்யூர்மெண்ட் கம்ப்ளீட்டட், இதில் வந்து 6 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. 13,000 சேலரி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. 35 வயசுக்குள்ளே நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, 12th முடிச்சிருக்கணும், அதை வந்து பயாலஜி ஒரு சப்ஜெக்டாக எடுத்து பாஸ் பண்ணியிருக்கணும். Diploma in medical laboratory technology முடிச்சிருக்கணும். DMLD அது வந்து 2 இயர்ஸ் கோர்ஸாக நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து நிபந்தனைகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அந்த பதவி ஃபுல்லாமே முற்றிலுமே உங்களுக்கு தற்காலிகமானதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு நேரத்துலையுமே இதை வந்து நிரந்தரம் செய்ய மாட்டாங்க. பணியில் வந்து சேருறதுக்கு வந்து சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் வந்து அளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்தை எந்த முகவரிக்கு அனுப்பணும் அப்படின்னா, செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், 54/5, சூரி தெரு, திருவள்ளுவர் மாவட்டம். குறிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விண்ணப்பத்தை வந்து நீங்கள் நேர்லையோ அப்படி இல்லை விரைவு தபால் மூலமோ அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவள்ளுவர் மாவட்ட இணையதள முகவரி கீழே வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அதில் போய் நீங்கள் வந்து ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் கீழே நான் வந்து ஃபார்மோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு என்னென்ன நீங்கள் வந்து டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் கலர் ஃபோட்டோ 2, எவிடன்ஸுக்கு வந்து டேட் ஆஃப் பர்த், உங்கள் பர்த் சர்டிஃபிகேட்டு, அப்படி இல்லை எஸ்எஸ்எல்சி, ஹெச்எஸ்சி இந்த 10th 12th mark ஷீட்டில் ஏதாவது ஒன்று கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி, அது வந்து 10th அல்லது 12th ஸ்டாண்டர்டில் வந்து நீங்கள் தமிழ் படித்த ஒரு இதாக இருக்கணும். ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எதுனா ஒன்று அட்டஸ்டட் பண்ணி நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது மாதிரி ஒரு சூப்பரான ஜாப் வீடியோவோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது மாதிரி உடனுக்குடன் ஜாப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரியப்படுத்துங்க. Thank you friends.